என் மகளே, என் மகனே, ஏதோ ஒரு துக்கம் உங்களை தொடர்ந்து பாதித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த துக்கத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையே கிடைக்க மாட்டேங்குதுன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கர்த்தராகிய நான் வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று எழுதியிருக்கபடியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அநேக துக்கமானது நீங்கி உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று நான் வாக்கு கொடுக்கிறேன். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் துக்கப்படுகிறீர்களோ அந்த காரியத்திலே உங்களுக்கு சந்தோஷத்தை கிடைக்க பண்ணுவேன். நீங்கள் தேவாலயத்திற்கு வரும்பொழுது துக்கமாய் வந்தீர்கள். நீங்கள் திரும்பி செல்லும் பொழுது ஆசீர்வாதம் பெற்று உங்களுடைய துக்கமானது சந்தோஷமாக மாறி நிறைவாக செல்லுவீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய துக்கமானது உங்களுடைய உள்ளத்தை பாதிக்கும். அப்பொழுது நீங்கள் என்னை நோக்கி, ஆண்டவரே, எங்களுடைய துக்கத்தை நீக்கி எங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் கொடுங்கள் என்று ஜெபத்திலே என்னிடத்திலே வேண்டுங்கள். நான் உங்களுடைய ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். உங்கள் மனதினை கலக்கிக் கொண்டிருக்கிற உங்களுடைய துக்கமானது இன்றே சந்தோஷமாக மாறும் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். இன்று நீங்கள் அந்த அற்புதத்தை காண்பீர்கள். உங்களுடைய துக்கங்களை சுமக்கவே நான் இருக்கிறேன். உங்களிடத்திலிருந்து உங்களுடைய துக்கங்களை எடுத்துப் போடுவேன். நீங்கள் என்னிடத்திலே ஜெபத்திலே விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நான் என் பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவேன். நான் வாக்குமாறாத தேவன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் பாவத்துக்கு இடம் கொடுத்து நீங்க செய்த பாவத்திலிருந்து மனம் திரும்பாமல் நீங்கள் துணிகரமாக உங்கள் பாவத்தில் இருந்தால் உங்கள் துக்கம் எப்படி சந்தோஷமாக மாறும்? நான் உங்கள் மேல் அன்பு கூற வேண்டுமானால் நீங்கள் உங்கள் பாவங்களில் இருந்து மனம் திரும்பி பாவத்தை விட்டு விலகி தேவனுக்கு பயந்து ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் துக்கத்தை விட்டு விலகி சந்தோஷமாகவும் நீதிமான்களாகவும் வாழ முடியும். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏசாயா 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன் என்று எழுதியிருக்கபடியாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை வெளிச்சமாக மாற்றுவேன், கோணலான காரியத்தை செவ்வையாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன் உங்களுக்கு. என் ஜனமாகிய உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் இருள் சூழ்ந்திருக்கிறது. அது உங்க குடும்பத்தில் இருக்கலாம், நீங்கள் செய்யும் தொழிலில் இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளினால் இருக்கலாம். இந்த மாதிரியான நேரங்களில என்ன பண்றதுனே இருட்டுல விட்ட மாதிரி இருக்கு என்று நீங்கள் தடுமாறலாம். அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய இருளை வெளிச்சமாக மாற்றுகிற தேவன் நான். எந்த பாதையில போறதுன்னு தெரியல, முன்னாடி போறவங்க நல்லவங்களா தெரியல, பின்னாடி வரவங்க நல்லவங்களா என்று தெரியவில்லை என்று தடுமாறிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், கோணலானவைகளை செவ்வையாக்குகிற தேவன் நான். தைரியமாயிருங்கள், உங்களை கைவிட மாட்டேன். உங்களுடைய விசுவாசமே உங்களை ரட்சிக்கும். ஜெபத்திலே என்னிடத்தில் சொல்லுங்கள், ஆண்டவரே, என்னுடைய பிள்ளையோட வாழ்க்கையில இருளை வெளிச்சமாக்குங்க, என் குடும்பத்தில இருளை வெளிச்சமாக்குங்க, செய்யற தொழில்ல எங்களுடைய இருளை வெளிச்சமாக்குங்க அப்படின்னு நீங்க என்னிடத்திலே ஜெபத்திலே விசுவாசியுங்கள். அப்பொழுது நான் உங்களுடைய ஜெபத்தினை கேட்டு உங்களுக்கு இறங்கி உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவேன். உங்களுடைய இருளை வெளிச்சமாக்குவேன். உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன், என் மகளே, என் மகனே, என் ஜனமாகிய உங்களின் இருளை வெளிச்சமாக்குகிற தேவன் நான். நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள்.
என் ஜனமாகிய உங்களுக்கு அனைத்தையும் செய்து முடிப்பேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று எழுதியிருக்கபடியாக நீங்கள் விசுவாசத்துடனே ஜெபத்திலே சொல்லுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுங்கள். அப்பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். ஜெபத்தில் நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி உங்களுடைய விசுவாசத்தை பற்றிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பல நாட்களாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய காரியத்தை குறித்து ஜெபத்திலே என்னிடத்தில் சொல்லுங்கள். அவை உங்கள் குடும்பத்தை குறித்து இருக்கலாம், ஒரு குழந்தை தேவையாக இருக்கலாம், வியாபாரத்தில் முன்னேற்றமாக இருக்கலாம், சமாதானமாக இருக்கலாம், பிள்ளைகளின் படிப்பை பற்றியதாக இருக்கலாம், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தேவையாக இருக்கலாம். இந்த மாதிரியாக ஏதோ ஒரு காரியத்திலே நீங்கள் துவண்டிருக்கலாம். இது எப்பதான் முடியும் என்று கலங்கியிருக்கீங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தராகிய நான் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசத்துடனே சொல்லுங்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னை விசுவாசித்தீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வியாபாரத்திலே, உங்களுடைய வேலையிலே, உங்களுடைய படிப்பிலே முடியாமல் இருக்கிற காரியத்தை கர்த்தராகிய நான் முடித்து தருவேன். அதை நீங்கள் உங்களுடைய கண்களால் காண்பீர்கள். மனிதர்களால் முடியாதவைகளையும் முடித்துக் கொடுக்கிற வல்லமை உள்ள தேவன் நான். மனிதனால் கூடாத காரியங்கள் அநேகமானால் தேவனால் அனைத்து காரியங்களும் கூடும். நீங்கள் எண்ணி பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே மனிதர்களினால் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்திருக்கும். நீங்கள் சுயமாய் எடுத்த முயற்சிகளும் தோல்வியாக இருக்கும். அதனால் என்ன செய்வது என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தராகிய நான் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பேன். கர்த்தரை விசுவாசியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அற்புதம் நிகழ்வதை காண்பீர்கள். இப்பொழுதே உங்களுடைய கண்களை மூடி என்னை நோக்கி, கர்த்தரே, நான் உங்களை விசுவாசிக்கிறேன், எனக்காக நீங்கள் யாவையும் செய்து முடிப்பீர்கள். எனக்காக நீங்கள் செய்யக்கூடிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறேன், என்னை காத்துக் கொள்ளும் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். உங்களுடைய ஜெபத்தினை கேட்டு உங்களை நான் உயர்த்துவேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன், யோபு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் என்று எழுதியிருக்கபடியாக நான் உங்களை உயர்த்துகிற தேவன். என் மகளே, என் மகனே, கடினமான காலநிலையில் இருக்கக்கூடிய உங்களை உயர்த்துகிற தேவன் நான். நான் தாழ்ந்தவர்களையும் உயர்த்துவேன். துயரத்தில் இருக்கக்கூடிய உங்களையும் உங்களுடைய துயரத்தில் இருந்து விடுவித்து உங்களையும் உயர்த்துவேன். நாங்க ஏழையா இருக்கோம், தாழ்ந்து போயிருக்கோம், எங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படி என்று நீங்கள் நினைக்கலாம். கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், தாழ்ந்தவர்களை உயர்த்துகிற தேவன் நான் உங்களை உயர்த்துவேன். வேதாகமத்தில் எளியவர்களை குப்பையில் இருந்து உயர்த்துவார் என்று எழுதியிருக்கபடியாக நான் உங்களை கீழே இருந்து மேலாக உயர்த்துவேன். அது மட்டும் இல்லாமல் துயரப்படுபவர்களையும் துக்கத்தில் இருப்பவர்களையும் உயர்த்துகிற தேவன் நான். தாழ்ந்திருக்கிற நீங்கள் கலங்கியிருக்கலாம். வாழ்க்கையில் எப்படி நாங்கள் முன்னேறப் போகிறோம் என்று கலங்கலாம். கர்த்தராகிய நான் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி உங்களுடைய துக்கங்களையும் சந்தோஷமாக மாற்றி உங்களை வாழ்க்கையில் நிறைவாய் இருக்கும்படி செய்வேன். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே, கர்த்தராகிய என்னிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுத்து உங்களுடைய பாவங்களை விட்டு விலகி நீதிமான்களாக வாழ வேண்டும். அப்பொழுது நான் உங்களை உயர்த்தி உங்களை கனப்படுத்துவேன். உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து உங்களை ஆசீர்வதிப்பேன். நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தில் சொல்லுங்கள், ஆண்டவரே, தாழ்ந்த நிலையிலே ஏழ்மை நிலைமையிலே இருக்கக்கூடிய எங்களையும் உயர்த்துவீர். துயரத்திலும் வேதனிலும் இருக்கக்கூடிய எங்களையும் நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்திலே வைப்பீர் என்று உங்களை விசுவாசிக்கிறேன். அந்த அற்புதத்தை எங்களுக்கு தாரும் என்று கர்த்தராகிய என்னை விசுவாசியுங்கள். நான் உங்களுடைய துக்கத்தினை சந்தோஷமாக மாற்றி, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை வெளிச்சமாக மாற்றி, நீங்கள் விசுவாசிக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் உனக்காக செய்து முடிக்கிற தேவன் நான். எனக்கு ஸ்தோத்திரம் சொல்லி துதியுங்கள்.